ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்முடைய லவ் பேர்ட்ஸுகள், லவ் பேர்ட்ஸாக இருந்தாலும் காக்டெயிலாக இருந்தாலும் அந்த குஞ்சுகளை வந்து நல்லபடியாக வந்து அந்த பறவைகள் எப்படி வந்து காப்பாற்றி வெளியில் கொண்டு வரோம் அப்படி அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தா, இந்த லவ் பேர்ட்ஸு குஞ்சு பொரித்த உடனே வெறும் அதுக்கு தினையும் தீனி மட்டும் வச்சு விட்ருவோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. நாம் என்ன செய்யணும்னு கேட்டாக்கா, அதுக்கு மூக்கல்ல இருந்துச்சுனாக்கா ஊற வச்சு அதை உரிச்சு போடணும். அதே மாதிரி அதுக்கு வந்து கேரட் இருக்குல்ல, கேரட்டு, பீட்ரூட்டு, அதே மாதிரி வந்து அதுங்களுக்கு வந்து அந்த கொத்தமல்லி, இதுவெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டாக்கா, அதுக்கு நம்ம போட்டோன்னு வைங்களேன், அது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதை கொடுக்குறோமோ, நம்முடைய அந்த லவ் பேர்ட்ஸாக இருந்தாலும் காக்டெயிலாக இருந்தாலும் ஆஃப்ரிக்கன் லூட்டினோவாக இருந்தாலும் இப்படி எந்த ஒரு பேர்டாக இருந்தாலும் அது குஞ்சு பொரித்த உடனே அதோடைய பராமரிப்பு நம்மளுக்கு தனியாக இருக்கணும். ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, அதே மாதிரி வந்து மூக்கல்ல, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, கொத்தமல்லி, பீனிஸு, இதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ அது சாதாரணமாக முட்டை வச்சதை விட, முட்டை வைக்கிற முட்டை வச்ச அந்த இதை விட அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ, நம்ம வெறும் தனியாக தண்ணி மட்டும் கொடுப்போம். ஆனால் இந்த அது முட்டை வச்சு குஞ்சு பொரித்த உடனே குஞ்சு பொரிக்குதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு என்ன செய்யணும்னு கேட்டால், அது வந்து குஞ்சு பொரித்த உடனே நமக்கு அதுக்கு பீட்ரூட் நம்ம எவ்வளோ போடுறோமோ, பீட்ரூட் கேரட் போடுறோன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அந்த குஞ்சுங்களுக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இதை நம்ம செய்ய தவறுறதால வந்து நிறைய குஞ்சுகள் வந்து பிழைக்கிறது கிடையாது. நிறைய நிறைய குஞ்சுங்க செத்து போயிடும். நான் கூட நிறைய முறை என்ன பண்ணியிருக்கிறேனாக்கா, எந்த நேரத்தில் சில நேரத்தில் வேலையின் காரணமாக வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த கொத்தமல்லியெல்லாம் குறைச்சிட்டுன்னு வைங்களேன், அவ்வளோவும் என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குஞ்சுகள் வந்து பானையில் செத்துரும். ஏன்னா தனை தீனி மட்டும் அதுக்கு பத்தாது, அதுக்கு மூக்கல்ல போடணும். அதே மாதிரி வந்து கோதுமை வந்து போடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், குஞ்சு பொரித்த உடனே ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் வரைக்கும் நம்முடைய லவ் பேர்ட்ஸாக இருந்தாலும் காக்டெயிலாக இருந்தாலும் அதுங்களுக்கு வந்து கோதுமை வந்து ஊற வச்சு போடக்கூடாது. ஏன்னு கேட்டால் கோதுமை எப்படி இருக்குன்னு பார்த்தாக்கா, அது வந்து அந்த குஞ்சுங்களுக்கு அந்த ஊட்டும் இல்லையா, அது வந்து சில பசை மாதிரி ஒட்டிக்கும். அப்போ வாய் என்ன பண்ணும், சின்ன அந்த குஞ்சுங்க தானே, வாயில் ஒட்டிக்கிச்சின்னு சொன்னாக்கா அதால் வாயை திறக்க முடியாது. அப்போ தீனி ஊட்டும்போது என்ன ஆகுனாக்கா, நிறைய குஞ்சுகள் வந்து கோதுமை நம்ம அது மாதிரி ஒரு சின்ன குஞ்சாக இருக்கும்போது நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் அது வந்து என்ன ஆகும்னு கேட்டாக்கா, அது வந்து தீனி வாங்காமலே செத்து போயிடும். அதனால் குஞ்சு பொரித்து ஒரு பத்து நாள் ஒரு பாஞ்சு நாள் அப்படி ஆகுதுன்னு சொன்னாக்கா, அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வந்துட்டு அந்த கோதுமையை கொடுக்கலாம். குஞ்சு பொரிச்ச ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி கொடுத்தோம்னு சொன்னாக்கா அந்த குஞ்சுகள் வந்து இறந்து போயிடும். நிறைய நான் அதை நான் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி வந்து நம்ம கொத்தமல்லி நிறைய கொடுக்கணும். இந்த குஞ்சு பொரிச்சிச்சின்னு சொன்னாலே சாதாரணமாக பேர்ட்ஸ் இருக்கிறத விட முட்டை வச்சு முட்டை வச்சிச்சுனாக்கா அதிகமாக தீனி எடுக்காது. அது முட்டை வச்சு அடையில் உட்காந்துருக்குன்னு வைங்களேன், அதிகமாக வந்து அது தீனி எடுக்காது. அப்போ நம்ம குறைவாக தான் போடணும், இல்லாட்டி வேஸ்ட்டாக தான் போகும். அது நம்ம கரெக்டாக கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டு பதினெட்டு நாளுக்கு அப்புறம் பார்க்கணும். பானை எடுத்து பார்த்து குஞ்சு பொரிச்சிருக்கா, அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால், அதுங்களுக்கு வந்து இந்த தினையும் தண்ணியும் பத்தாது. அப்போ மூக்கல்ல இந்த பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் நம்ம வந்து அது எவ்வளோ சாப்பிடுதோ அவ்வளோ கொண்டு போய் அந்த குஞ்சுகளுக்கு கொடுக்கும்போது நல்லா குரோத்தாக நல்லா சூப்பராக வரும். நம்ம அந்த மாதிரி தான் வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி வச்சோன்னா நிறைய ரிசல்ட்டு நமக்கு அது கிடைக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன செய்வோம்னாக்கா நம்முடைய பேர்ட்ஸுங்களுக்கு வந்து மூக்கல்ல வைப்போம். மூக்கல்ல, கோதுமை இதெல்லாம் வைக்கும்போது என்ன பண்ணணும்னா சாப்பிடாது. என்ன இது நம்ம பேர்ட்ஸ் சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் உண்மையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸுங்களுக்கு வந்து நம்ம மூக்கல்ல மட்டும் போட்டாக்கா அது சூடு இல்லையா, டக்குன்னு எடுக்காது. நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடாமல் இருக்கும்போது என்ன பண்ணுங்கள், இந்த கேட் கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த கொத்தமல்லி வச்சு பாருங்களேன். இப்போ நான் கொத்தமல்லி போட்டேன்னு எது சாப்பிடுது பாருங்கள், எவ்வளோ மூக்கல்ல இருக்குது இங்கே. அந்த மூக்கல்லையே விட்டுடுச்சு, இந்த கொத்தமல்லி தான் எடுக்குது பார்த்தீங்களா. இந்த கொத்தமல்லி சாப்பிடும், கேரட் சாப்பிடும், பீட்ரூட் சாப்பிடும். அதுக்கப்புறம் போய் என்ன பண்ணும்னா அது வந்து இந்த கொண்டக்கடலை சாப்பிடும். அப்போ நம்ம என்னென்னு கேட்டாக்கா நம்ம வந்து அது சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நம்ம ஏன் சாப்பிடல அப்படின்னு பார்க்கணும். அப்போ சாப்பிடலன்னு சொன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதாவது நம்ம என்ன செய்யணும், நம்ம ஃபுட்டு ரெடி பண்ணி கொடுக்கணும். இதை பார்த்தீங்களா, இப்போ இது கூட என்ன சாப்பிடுது பாருங்கள். நம்ம இவ்வளோ கொண்டக்கடலை போட்டிருக்கிறோம், கொண்டக்கடலை போட்டது அப்படியே இருக்குது. நம்ம வந்து கூண்டில் கொண்டக்கடலை மட்டும் வச்சுட்டு போயிடுவோம். ஆனால் அதுக்கு வந்து கொண்டக்கடலை நம்ம வச்சா மட்டும் அதுக்கு பத்தாது. அதுக்கு வந்து இது போல் நம்ம கொத்தமல்லி போட்டால் தான் இந்த கொத்தமல்லிகள் எல்லாம் விரும்பி சாப்பிடும். ஏன்னா சூடாகிடும் இல்லையா, அந்த கொத்தமல்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டக்கடலை சாப்பிடும். அதே போல் நம்முடைய லவ் பேர்ட்ஸுகள், காக்டெயில்கள் இதெல்லாம் வந்து கலர் கலராக நமக்கு குஞ்சுங்க வேணும். அதிகமாக நமக்கு வந்து கலர் உடஞ்சி வரணும், அதாவது ஒரே கலர் இல்லாமல் பல கலரில் நமக்கு வேணும்னு சொன்னால் நம்ம அந்த பேர்டுங்களுக்கு வந்து நிறைய பீட்ரூட் போடுங்க. பீட்ரூட் போட்டிங்கன்னா போதும். பீட்ரூட் போட்டாலே வந்து உங்களுடைய லவ் பேர்ட்ஸுகள் வந்து பல கலர் வரும், மிக்சிங் ஆகி மிக்சிங் ஆகி வரும். க்ரீன் வரும், ஒயிட் வரும், எல்லோ வரும், ப்ளூ வரும், மாறி மாறி புது புது கலராக வரும். அப்போ நம்ம இந்த ஏன்னா அந்த பீட்ரூட்டில் அவ்வளோ இருக்குது. பீட்ரூட் போடுங்க, கேரட் போடுங்க. இந்த அளவுக்கு போட்டாலே நம்முடைய அந்த சிக்கானது நல்லா சூப்பராக வரும். நம்ம வந்து குஞ்சு பொரிச்சிச்சோன்னா நம்முடைய பேர்டுங்கள் மீது கொஞ்சம் அக்கறை எவ்வளோ செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அந்த பேர்டுங்க என்ன செய்யணுனாக்கா நமக்கு வந்து அந்த குஞ்சுங்களை காப்பாற்றி கொடுக்கும். அவ்வளோ என்ன காரணம்னாக்கா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஹெல்த்தான ஃபுட்டு தான். பார்த்தீங்களா, எப்படி எப்படி கொத்தமல்லி இப்படி சாப்பிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு விரும்பி விரும்பி சாப்பிடும். அது மட்டும் இல்லை, இன்னொரு குருவியும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதுக்கும் வந்து மூக்கல்ல போட்டிருக்கிறேன், அவ்வளோ மூக்கல்ல இருக்குது. மூக்கல்ல இருந்தாலும் என்ன பண்ணுறது பாருங்களேன், அதாவது இந்த கொத்தமல்லி தான் சாப்பிடுது. இந்த அளவுக்கு சாப்பிடுது பாருங்கள். ஏன்னாக்கா சிக்கு பாருங்கள், உள்ள உள்ள சிக்கு இருக்குது. இல்லை மூணு நாலு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு மூணு இருக்குது. உள்ளே தெரியல, இந்த அளவுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம இந்த முறை எதை பார்த்தோன்னு கேட்டால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய லவ் பேர்ட்ஸுகள், காக்டெயில்கள்லாம் வந்து முட்டை வச்ச பிறகு குஞ்சு பொரிச்ச உடனே நம்ம என்ன உணவுகள் அதிகமாக கொடுக்கணும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதிகமாக நம்ம கொடுக்கக்கூடியது பீட்ரூட்டு, கேரட்டு இல்லையா, இந்த கொத்தமல்லி இதெல்லாம் பார்த்து, அதுவும் இந்த இந்த மாதிரி சூடான அந்த காலத்தில் இப்போல்லாம் அனல் வீசுது. இந்த அனல் அடிக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து நம்ம நிறைய கொத்தமல்லி நிறைய கொடுக்கணும். கொத்தமல்லி கொடுக்கணும், சொன்ன மாதிரி கேரட்டு, பீட்ரூட்டும் நிறைய கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். சூடான பொருளை கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கணும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.